أشهد أن لا إله إلا الله.
அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரம்மிய ரமலான், இது முந்தைய பயான்ல சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஷரியத் எதையுமே காரணத்தை பார்க்கும். அந்த அடிப்படையில் பார்த்தா ஒரு சாராயம் ஏன் ஹராம் அப்படின்னு காரணத்தை பார்த்தா அதோட போதை தான் காரணம். அப்ப ஒரு சாராயம் ஹலால் ஆவதற்கும் ஹராம் ஆவதற்கும் போதை தான் காரணம். போதை இருந்தா ஹராம், போதை இல்லாட்டா ஹலால். அதே மாதிரி இந்த ரம்மிய ரமலான் நம்ம வரவேற்க காத்திருக்கின்றோமே, இந்த ரமலானுக்கு எதனால இவ்வளவு ஸ்பெஷாலிட்டி? ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் வருவதற்கு முன்பாக மக்களுக்கு பயான் பண்ணாங்க. எப்படின்னு சொன்னா, ஐயோ அன்னாஸ் கத் ஹான இலைக்கும் ஷஹர், ஒரு மாதம் உங்களுக்கு வந்து விட்டது, ஷஹர் முபாரக், அது ஒரு முபாரக்கான மாதம். அதிலே ஃபுத்திஹத்தில் அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய எல்லா வாசல்களும் திறக்கப்பட்டு விடுகின்றன. வசுயினத், சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகின்றது. நரகத்தின் எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டு விடுகின்றன. ஷைத்தான் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய, குழப்பத்தை ஏற்படுத்த ஷைத்தான் தான் கட்டப்பட்டு விடுகின்றான். அந்த மாதத்திலே மலக்குகள் எல்லாம் சொர்க்கத்தின் வாசல் நின்று வரவேற்கிறார்கள் வரக்கூடிய ரமலான் மரணிக்கக்கூடிய சொர்க்கவாதிகளை. அது மட்டுமல்ல, அந்த ரமலானிலே எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் கூலி கொடுப்பான். ரமலானிலே வைக்கக்கூடிய நோன்புக்கு மட்டும் அல்லாஹ்வே கூலியாக வருகிறான். இப்படிலாம் எக்கச்சக்கமான சிறப்பு நம்ம வருஷ வருஷம் பயான்களை கேட்டுட்டு தான் இருக்கிறோம். அப்ப இந்த ரமலானுக்கு இவ்வளவு சிறப்புகள் வர காரணம் என்ன? எப்படி ஒரு சாராயத்திற்கு ஹராம் என்ற ஹுக்கும் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கிறோமோ, இந்த ரமலானுக்கு இவ்வளவு மகத்துவம் வருவதற்கான காரணம் என்ன? இந்த காரணத்தை நம்ம தெரிஞ்சுட்டு அந்த காரணத்தை புடிச்சோம்னு வச்சுக்கோங்க, ரமலான் ஈஸியா நமக்கு கிடைச்சிரும். ரமலான் ஈஸியா கிடைச்சிரும். உதாரணமா ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு ராஜா என்ன பண்ணாரா, தன்னுடைய அடிமை பெண்கள் எல்லாம் கூப்பிட்டாராம். கூப்பிட்டு தன்னுடைய பொக்கிஷங்கள் முன்னாடி நிறுத்தி, தங்கம் வேணுமா, வெள்ளி வேணுமா, வைரம் வேணுமா, வைடூரியம் வேணுமா, என்ன வேணும் அள்ளிக்குங்க எல்லாரும் அப்படின்னா, எல்லா அடிமை பெண்ணும் ஓடி போய் மடி நிறைய, பை நிறைய, கை நிறைய தங்கத்தையும் வெள்ளியையும் வைரத்தையும் வைடூரியத்தையும் அள்ளினாங்களாம். ஒரே ஒரு அடிமை பெண்ணு கம்மு ஓரமா நின்றாலாம். ராஜா குட்டி என்னமோ உனக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு கேட்டாராம். அந்த அடிமை பெண் சொன்னாங்க, ராஜா எனக்கும் வேணும், என்ன வேணும் அப்படின்ட்டு ராஜா கையை பிடிச்சாராம், நீ தான் வேணும் அப்படின்னாலாம். அப்ப தங்கத்தை அள்ளியவளுக்கு தங்கம், வைரத்தை அள்ளியவளுக்கு வைரம் தான் கிடைக்கும். ஆனால் இவர் ராஜாவை அள்ளினதுனால எல்லாமே கிடைச்சிரும். காரணம் என்ன, இவர் புத்திசாலி விளங்கிக்கிட்டா இந்த தங்கம், வைரம், வைடூரியம், வெள்ளி எல்லாத்துக்கும் காரணகர்த்தா அந்த ராஜா தான். அப்ப இவரை பிடிச்சிட்டோம்னாக்கா எல்லாம் கிடைச்சிரும்ல. அந்த மாதிரி ரமலானுடைய காரணம் என்ன ரமலானுக்கு இவ்வளவு மகத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிட்டோம்னா, அந்த காரணத்தை கையில் எடுத்தோம்னாக்கா நமக்கு எல்லாமே கிடைச்சிருமா இல்லையா? எப்படி அந்த பெண் அடிமை பெண், புத்திசாலி அடிமை பெண் மன்னரை கையில எடுத்த உடனே எனக்கு எல்லாமே கிடைச்சிருன்னு நினைச்சாலும், அதே மாதிரி நாம் காரணம் கண்டறிந்து அந்த காரணத்தை கையில் எடுத்துக் கொள்வோமினால் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். ரமலானுடைய சிறப்பு கிடைச்சிரும், மகத்துவம் கிடைச்சிரும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைச்சிரும், சொர்க்கம் கிடைச்சிரும், பாவ மன்னிப்பு கிடைச்சிரும், எல்லாமே கிடைச்சிரும். அதனால காரணம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்ப்போம்.